உங்க பாட்டு வாயிலே நுழையல.
நுழைய மாட்டேங்குதா?
அடுத்த வாட்டி நீங்க உங்க பாட்டை வாயில நுழையிற மாதிரி பாடுங்க.
நாக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க
நாக்க நாக்க மூக்க நாக்க முக்க நாக்க முக்க.
வந்துருச்சு.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
I love you.
Thank you, me too, love you.
நான் உங்ககிட்ட லவ் you சொன்னால எனக்கு முத்தா கொடுங்க.
முத்தம் முத்தம் வேணுமா? Thank you, thank you. இவங்களுக்கு மட்டும் இல்ல, யார் வந்தாலும் முத்தம் வழங்கப்படும்.
ஓஹோ!
ஓகேவா? நான் பாரபட்சம் பார்க்க மாட்டேன், புரியுதா? யார் வந்தாலும் கொடுப்பேன், கொடுப்பேன். தெரியல என்ன
உங்க பாட்டு கொஞ்சம் வாயிலே நுழையல.
பாலா போன உலகத்திலையா? சரி, ஓகே ஓகே.
உங்க பாட்டு வாயிலே நுழையல.
நுழைய மாட்டேங்குதா?
அடுத்த வாட்டி நீங்க உங்க பாட்டை வாயில நுழையிற மாதிரி பாடுங்க.
வாயில் நுழையலையா? சரி, நான் சொல்லி தரட்டா? நா இக் க நாக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க
நா இக் க நாக்க நாக்க மூக்க நாக்க முக்க நாக்க முக்க.
வந்துருச்சு. வாய்க்குள்ள நுழையுது.
ஆனா நீங்க தான் சொல்லி தந்தீங்க.
என்ன சொல்?
நானே பாட மாட்டேனே. ஆனா நான் பாடுவேன் நல்லா.
அப்படியா? எந்த பாட்டு பாடுவ?
நான் எல்லா பாட்டுமே பாடுவேன்.
இப்ப சரி, சரி.
இப்போ நீ வந்து இந்த பாழா போன உலகத்துல அப்படின்னு ஒரு பாட்டு பண்ணல சார், டெய்லி சொல்லி தர சொல்றேன் உனக்கு.
சரி. சரி.
நீ ஒரு பாட்டு பாடினல, அந்த பாட்டு பாடுங்க.
I love you.
Thank you, me too, love you. சரி, பாட்டு பாடுறியா?
நான் உங்ககிட்ட லவ் you சொன்னால எனக்கு முத்தா கொடுங்க.
முத்தம் முத்தம் வேணுமா? Thank you, thank you. இவங்களுக்கு மட்டும் இல்ல, யார் வந்தாலும் முத்தம் வழங்கப்படும்.
ஓஹோ!
ஓகேவா? நான் பாரபட்சம் பார்க்க மாட்டேன். Welcome, புரியுதா? யார் வந்தாலும் கொடுப்பேன், கொடுப்பேன். மீடியா நோட் பண்ணிக்கங்க, கொடுப்பேன் முத்தம். ஒண்ணு போதுமாடா? Thank you, thank you.
சரி, உங்க பாட்டு பாடுங்க.
சரி, பாட்டு பாட போறேன்னு சொன்னாங்களே, பாடலையா?
நான் கண்ணுக்கொரு வண்ண கிளி காது கொருகான குயிலெஞ்சு கொரு வஞ்சு கொடி நீதானம்மா, தத்தித்தவளும் தங்கச்சமிழே பொங்கிப் பெருகும் தங்கச்சமிழே, முத்தும் தரதித்தும் தர நட்சத்திரம் யாரோடு எங்கே எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு.